It's about சினிமாவில் இந்த இப்படி மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இந்த வாரத்தோட ஏகப்பட்ட ப்ரோமோஸ் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு சில வாரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ப்ரோமோ, சாரி ஒரு அட்லீஸ்ட் ஒரு மூணு ப்ரோமோ ரிலீஸ் ஆகும். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் இந்த வாரம் வந்து பயங்கரமான ஒரு ப்ரோமோஸு. ஸோ இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா பிரசாந்த் அண்ட் நம்ம பிரியா ஆனந்த் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வந்து வரதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி கோமாளிகள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு கெட்டப்பில் வந்து வர்றதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதாவது செஃப் தாமு அவர்களுடைய கெட்டப்பு, மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுடைய கெட்டப்பு, ஜோயா, விடிவி கணேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அந்த கண்டஸ்டன்ஸே வந்து இது பண்ணுற மாதிரியான ஒரு கெட்டப்பில் வந்து வராங்க. ஸோ அதையும் தாண்டி இந்த வாரம் வந்து ரொம்ப வித்தியாசமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சீரியல் Sangamam தான் வந்து பார்த்துருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஷோ ஷோ இப்போ ஸ்டார்ட் மியூசிக் சம்திங் வந்து பண்ணிகிட்ருக்காங்க பார்த்திங்களா. அந்த ஒரு மியூசிக் அந்த ஒரு ஷோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்து குக் வித் கோமாளி ஷோவில் இருந்து அவங்க எல்லாருமே வந்து வர்றதை பார்க்க முடியுது. இதில் ஜோயாவும் வந்து இருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த ஷோவிலேருந்து அப்படியே டேரெக்டாக வந்து இந்த ஷோவை முடிச்சுட்டு எல்லாமே வந்து குக் வித் கோமாளிக்கு வந்து போக போகிறாங்க. அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது ஒரு மெகா Sangamam அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்களே கலாய்க்கிற மாதிரி வந்து அந்த ஒரு ப்ரோமோ வந்து முடிக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கேபி சரத், கெமி, அதுக்கப்புறம் புகழ், அதுக்கப்புறமா வந்து செஃப் தாமு அவர்கள், நம்ம ரங்கராஜ் அவர்கள், அதுக்கப்புறமா ஜோயா, இந்த மாதிரி ஒரு சில பேர் தான் வந்திருக்காங்க. எல்லாருமே இருக்கிறத பார்க்க முடியல. ஸோ அது என்ன மெகா சம்பவம் Sangamam அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ நாளைக்கு எபிசோட் வந்த உடனே நம்ம சேனலில் வந்து அப்டேட் கொடுக்குறோம். ஸோ இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.